வணக்கம் உலக தமிழ் மக்களே, இன்றைக்கி பூண்டு சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு உரித்த பூண்டு ஒரு கையளவு எடுத்திருக்கேன். அதே மாதிரி நறுக்கின வெங்காயமும் ஒரு கையளவு. அது சின்ன வெங்காயமாக எடுத்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு 5 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த காஞ்ச மிளகாய் இந்த அளவுக்கு சரியாக இருக்கும். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் 2 மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு வாணலில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாய் மூணுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த பூண்டு சட்னி நல்லா கலர்ஃபுல்லாக வேணும்னா காஷ்மீரி மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். பூண்டு வெங்காயமும் லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு கலர் மாறினா போதும். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற வச்சு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே வாணலில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த காரசாரமான பூண்டு சட்னிக்கு நல்லெண்ணெய் தாளித்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டு கடுகு நல்லா வெடித்ததும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க பூண்டு சட்னியை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டுடலாம். எண்ணெயிலேயே கொஞ்சம் வதக்கி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். காரசாரமான பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசைக்கு, சப்பாத்தி கூட ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கும் தொட்டுக்கலாம். இந்த பூண்டு சட்னி ரெசிப்பியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.